ஏகே நாற்பத்தி ஏழு முழுமையான வரலாறு விரிவாக. பிறப்பும் பின்னணியும். மிகைல் கலாஷ்னிகோவ், ஒரு சாதாரண வீரனின் கதை. மைக்கேல் கலாஷ்னிகோவ், மிகாயில் டிமோஃபேயவிச் கலாஷ்னிகோவ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது இல் ரஷ்யாவில் பிறந்தார். அவர் ஒரு விவசாயக் குடும்பத்தைச் சேர்ந்தவர். இளம் வயதில் மெக்கானிக்காக வேலை பார்த்தவர். இரண்டாம் உலகப் போரில் டூ வே டூ ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றி தனது தோளில் காயம் பெற்றபோது அவர் துப்பாக்கி வடிவமைக்க ஆரம்பித்தார். தனது சொந்த அனுபவங்களிலிருந்து இராணுவத்துக்கேற்ற துப்பாக்கி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அவர் திட்டமிட்டார். ஏன் ஏகே நாற்பத்தி ஏழு தேவைப்பட்டது? ஜெர்மனியின் எஸ்டிஜி நாற்பத்து நான்கு ஸ்ட்ரும்கெவயர் நாற்பத்து நான்கு துப்பாக்கி இரண்டாம் உலகப் போர் முடிவில் இராணுவத்துறையினர் பெரும் ஈர்ப்புடன் பார்த்தனர். அதன் அடிப்படையில் சோவியத் யூனியன் தங்களுக்கேற்ப ஒரு புதிய துப்பாக்கி, பராமரிக்க எளிதானது, மண்ணில், வெப்பத்தில், மழையிலும் செயல்படக்கூடியது, மிகவும் காப்பாற்ற இயலும், சிறு பராமரிப்பு போதும், எளிமையான வடிவமைப்பு, பட்டாசு கைவிடும் அளவிற்கு எளிதானது, பரந்த இடங்களிலும் நம்பிக்கையுடன் வேலை செய்கிறது, பாலைவனமோ காடோ மழையோ அனைத்திலும் வேலை செய்யும். தாக்கம் சோவியத் மற்றும் இராணுவ பயன்பாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் சோவியத் இராணுவத்தில் அதிகாரப்பூர்வமாக ஏற்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் துணைய நாடுகளுக்கு வழங்கப்பட்டது. அப்போதே ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பரவியது. சுமார் நூற்று கூட்டல் நாடுகளில் தற்போது பயன்படுத்தப்படுகிறது. பிரபல ஏகே பதிப்புகள் ஏகேஎம், ஏகே நாற்பத்தேழு இன் மேம்பட்ட பதிப்பு, இரும்பு குச்சி மாற்றி, எடை குறைவு. ஏகே ஏழு பதிப்புகள், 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 ஏகே ஏழு பதிக கலாச்சாரத்திலும் தாக்கம். மோசாம்பிக் தேசிய கொடியில் ஏகே நாற்பத்தி ஏழு. மோசாம்பிக் நாட்டின் தேசிய கொடியில் ஒரு ஏகே நாற்பத்தி ஏழு உள்ளது. இது அதன் சுதந்திர போராட்டத்தை நினைவுபடுத்துகிறது. சினிமா மற்றும் பாப் கலாச்சாரம். ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் ஆகிய திரையுலகங்களில் மிக அதிகமாக காட்சிப்படுத்தப்படும் துப்பாக்கி. வீடியோ கேம்கள், Call of Duty, PUBG, Free Fire போன்றவற்றிலும் பெரும் பங்கு.
எதிர்மறை பக்கம் பயங்கரவாதிகள் மற்றும் கிளர்ச்சி குழுக்கள் இந்த துப்பாக்கியை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். காரணம், அது மலிவாக கிடைக்கும், பராமரிக்க எளிது, மிக நம்பிக்கையுடன் வேலை செய்கிறது. இது உலகளாவிய ஆயுத கடத்தலில் பெரும் பங்கு வகிக்கிறது. இன்றைய நிலை மற்றும் எதிர்காலம் ஏகே வரிசையில் பல மேம்பாடுகள் வந்துள்ளன. ஏகே பன்னிரண்டு தற்போது ரஷ்ய இராணுவத்தில் புதிய தலைமுறை துப்பாக்கியாக உள்ளது. கிழக்கு மற்றும் மேற்கு நாடுகள் இதனை இன்னும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றன. உற்பத்தி எண்ணிக்கை பத்து கோடிக்கு மேல். ஏகே நாற்பத்தி ஏழு என்பது ஒரு சாதாரண துப்பாக்கி அல்ல. அது இருபதாவது நூற்றாண்டின் அரசியல், போர், கலாச்சாரம், தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகிய அனைத்திலும் தாக்கம் ஏற்படுத்திய ஓர் கருவி. அதன் வடிவமைப்பின் எளிமை, நம்பிக்கையுடனான செயல்பாடு மற்றும் பரந்த பரவல் இதனை ஆயுத வரலாற்றில் ஒரு வரலாற்று மைல்கல்லாக மாற்றியுள்ளன.
Hi hello viewers, this video sponsor by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.